வணக்கம். தந்தி டிவியின் சார்பா சின்ன சின்ன கதைகள் நம்ம சொல்லிட்டு வருவோம். அந்த வரிசையில இன்னைக்கு ஒரு கதை. ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துல ஒரு பெரிய பண்ணையார். அந்த ஊரே கிட்டத்தட்ட அவருதுங்கிற மாதிரி தான் சொத்து பத்துகள். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடிய வேலையாட்கள், அன்பான மனைவி, நல்ல மக்கட்பேறு எல்லாமே இருக்கு அவருக்கு. இருந்தாலும் அவருக்கு உள்ள ஒரு மனசுக்குள்ள ஒரு குறை என்னன்னா, எப்பவுமே நம்ம ஏதோ கவலையாவே இருக்கிற மாதிரி இருக்கே, நமக்கு நிம்மதி இல்லையே, சந்தோஷம் இல்லையே அப்படின்னு அவருக்கு ரொம்ப வேதனையா இருந்துச்சு. இப்படி அவர் வருத்தப்பட்டு இருக்கிறப்பதான் அந்த ஊருக்கு ஒரு சாமியார் வந்தார். வந்து ரெண்டு மூணு நாளா தங்கியிருந்தாரு. அவரை பத்தி எல்லாரும் ரொம்ப பிரபலமா பேசிட்டு இருந்தாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்தவர், ரொம்ப நல்லா தேஜஸ் உள்ளவர், அவர் சொல்ற விஷயங்கள்லாம் அறிவுபூர்வமா இருக்கு, நல்ல வழிகாட்டுதலா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதை வச்சுட்டு இவரும் சரி, நம்மளும் தான் இந்த மாதிரி மன கஷ்டத்திலேயே இருக்கமே, நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லையே, அதனால அவர்கிட்டையும் போய் ஒரு ஐடியா கேட்போம் அப்படின்னுட்டு அவரு பூ பழம் அதெல்லாம் தட்டுக்கிட்டெல்லாம் வச்சுக்கிட்டு அவர்கிட்ட போய் சமர்ப்பணம் பண்ணி காலில் விழுந்தாரு. விழுந்து வணக்கம் சாமி அப்படின்னாரு. அவர் சொல்லுப்பா என்ன விஷயம் அப்படின்னாரு சாமியார். அதுக்கு இந்த பண்ணையாரு, சாமி எனக்கு எல்லா சொத்து பத்தும் இருக்கு, எந்த குறையும் இருக்கிற மாதிரி தெரியல, ஆனாலும் மனசுக்குள்ள நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, ஒரு கவலையாவே இருக்கு அப்படின்னாரு. அப்படியா, ஆஹ் சரி, இதுக்கு நான் ஒரு வழி சொல்றேன், ஆனா அது அப்படி அப்படியே நீ கேட்கணும், அப்படி கேட்டீங்கன்னா உனக்கு எல்லா விஷயமும் புரிஞ்சிடும் அப்படின்னாரு. சரி, நீ எது சொன்னாலும் செய்யற சாமி அப்படின்னாரு. சரிப்பா, உன் முதல் கட்டமா நீ என்ன பண்ற, உன் குடும்பத்துக்கு தேவையானதை அவசரத்துக்குள்ளதை வச்சிரு, அத்தியாவசியமா தேவைப்படுறத அவசரத்துக்கு தேவைப்படுறத வச்சிரு, பாக்கி எல்லாத்தையும் வித்து காசாக்கி பணமா இங்க கொண்டா, அதுக்கப்புறம் பேசிக்குவோம், நான் வழி சொல்றேன் அப்படின்னாரு. சரி சாமி அப்படின்ட்டு சாமியார் சொல்லிட்டாருன்னா மனசுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி. அவர் எதுக்கு சொன்னாரு என்ன சொன்னாருன்னா இவர் யோசிக்கல, ஏதோ மெஸ்மரிசத்துக்கு ஆளான மாதிரி சரின்னு வந்துட்டாரு. வந்து ஒரு ஒரு வாரத்துக்குள்ள எல்லாத்தையும் வித்து முடிச்சுட்டு எல்லாத்தையும் மூட்டையா கட்டிக்கிட்டாரு. கட்டிட்டு திருப்பி வண்டியில ஏத்திட்டு போய் சாமியார்கிட்ட எல்லாத்தையும் வச்சுட்டாரு. வச்சுட்டு, சாமி இப்போ சொல்லுங்க, நீங்க தான் சொன்னீங்களே அந்த வழிமுறையை சொல்லுங்க, எனக்கு நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, அதுக்கு ஏதாவது தீர்வு சொல்லுங்க. சொல்றேன் சொல்றேன், இப்ப என்ன அவசரம் இரு அப்படின்னு மெல்லமா சாமியார் எந்திரிச்சாரு. எந்திரிச்ச உடனே இவரை புரியாம பார்த்தாரு. அந்த பண்ணையாருக்கு பிறகு திடீர்னு அந்த வச்சிருந்தாருல பண்ணையார்கிட்ட கொண்டாந்து, பண்ணையாரு நின்றுட்டு இருந்தாரு. இப்ப அந்த பண மூட்டை சாமியார்கிட்ட இருந்துச்சு. அந்த சாமியார் என்ன பண்ணாரு, திடீர்னு அந்த பண மூட்டையை தூக்கிட்டு ஓட ஆரம்பிச்சிட்டாரு. ஓடுறாரு ஓடுறாரு, தெரு தெருவா ஓடுறாரு, வரையில வர்றப்ப எல்லாம் தாண்டி ஓடுறாரு போறாரு வர்றாரு, முடியவே இல்லை இவரால், பண்ணையாரால ஓட்ட முடியல. ஒரு வழியா அங்கேயும் இங்கேயும் சுத்தி திருப்பி சாமியார் வந்தாரு. சாமியார் நேரம் எங்க வந்தாருன்னா, அவர் முதல்ல உட்கார்ந்தாருல அந்த மரத்தடி அவர் கிராமத்துல, அங்கேயே வந்து பணத்தை மூட்டையை வச்சுட்டு உட்கார்ந்தாரு. இப்ப மூச்சு இறக்க இறக்க அந்த பண்ணையாரு பின்னால ஒடியாரு. ஒடியாந்து, என்ன சாமி இப்படி பண்ணிட்டீங்க, இது மாதிரிலாம் ரொம்ப தப்பு இல்லையா, உங்களை நம்பி தானே நான் எல்லாம் செஞ்சேன் போனேன் வந்தேன் அப்படின்னாரு.
சரிப்பா இந்த மூட்டையை நீயே வச்சுக்க அப்படின்னு சொன்னாரு. அப்பா இப்பதாங்க எனக்கு நிம்மதியா இருக்கு, சந்தோஷமா இருக்குன்னாரு. பாவி பயல, இந்த நிம்மதி சந்தோஷம் முதல்லயும் உங்ககிட்ட தான் இருந்துச்சு. அடுத்து அவன் பொருளை தூக்கிட்டு போறான் அப்படின்னு உனக்கு அந்த கவலை வந்து ஒடியாடுற பாரு. இதுதான் நிறைய பேர் பண்ற தப்பு. இருக்கிறத வச்சுட்டு சந்தோஷமா வாழ பார்க்கணும். ஏதோ நிம்மதி இல்லை கவலை இல்லைன்னு முதல்ல நிறைய போய் பசியாடுறவங்களுக்கு நிறைய ப தான் annathaanam பண்ணு, கூலியை ஏற்றி கொடு ஏழைகளுக்கு, உன்கிட்ட வேலை பார்க்குற அத்தனை பேருக்கும் கூலியை வசதி கொடு, அவங்க பாராட்டுவாங்க. கோயிலு குளம்னு தர்ம காரியங்கள் நிறைய பண்ணு. இதெல்லாம் பண்ண உன் மனசுல நிம்மதி சந்தோஷம்லாம் தானா வரும். நம்ம சம்பாதிக்கிற பொருளை நமக்கே தான் வச்சுக்கணும் அப்படின்னு தனித்துவமா நீ ஆசைப்படுறதுனாலதான் இந்த பிரச்சனை வருது. உனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கு. அதனால எப்ப பார்த்தாலும் பணம் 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 பணம்னு ஓடாம நம்மள்கிட்ட இருக்கிறத பணத்தை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கிறதுக்கு பாரு. ஏன்னா ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் நிம்மதியும் சந்தோஷமும் அவனுக்குள்ளேயே தான் இருக்க ஒழிய புற உலகத்துல கிடையாது. இனிமேலாவது புரிஞ்சு சூதானமா நடந்துக்க அப்படின்னு சொல்லி வழி அனுப்பி வச்சாரு. பணம் இல்லாம வாழ்க்கை கிடையாது, அது உண்மைதான். ஆனா அந்த பணத்துக்காகவே எல்லாத்தையும் இழக்கிறது, நண்பர்களை இழக்கிறது, உறவுகளை இழக்கிறது, தன்னுடைய வாழ்க்கையில அன்றாடம் அனுபவிக்கக்கூடிய சின்ன சின்ன சந்தோஷங்களை இழக்கிறது, குடும்பத்துல மகிழ்ச்சியா இருக்கிறத விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் கரிஞ்சி கொட்டுறது, இதெல்லாம் நிறைய தப்பு பண்றோம். அதனால இருக்க அன்னன்னைக்கு இருக்கிறத வச்சுட்டு சந்தோஷமா வாழ்றதுக்கு முயற்சி பண்ணோம்னாவே நிம்மதி சந்தோஷம் எல்லாமே நமக்குள்ள இருந்து நாமே அனுபவிக்கலாம். இதுதான் இந்த கதையில நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். நன்றி, வணக்கம்.